வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். திரைப்படம் ஒரு சக்தி வாய்ந்த மக்கள் ஊடகம். அத்திரைப்படத்தை வெறும் பொழுதுபோக்கிற்காகவும் கேளிக்கைக்காகவும் மட்டுமே பயன்படுத்தக்கூடாது, சமூக பிரச்சனைகளுக்கு பயன்படுத்த வேண்டும் என்பதுதான் சமூக மாற்றத்தை விரும்புகிற அனைவரின் விருப்பமாகும். அந்த திசையில் பல நல்ல தமிழ் படங்கள் வந்து கொண்டு இருக்கின்றன. அண்மையில் இயக்குனர் சமுத்திரக்கனியின் தொண்டன் திரைப்படமும் இதில் ஒன்றாகும். தமிழகத்தின் சமகால அரசியல் சமூக பிரச்சனைகளை இப்படம் விவாதிக்கிறது. திரைப்பட மொழியில் அழகாக சொல்லியிருக்கிறது. ஒருதலை காதல், கண்டவுடன் காதல் போன்ற பிரச்சனைகளை இத்திரைப்படம் எடுத்து விளக்குவதோடு சாதி சடங்குகள் அற்ற சுயமரியாதை திருமணத்தின் சிறப்பையும் பேய் என்னும் மூட நம்பிக்கையை மிக நகைச்சுவையுடன் அம்பலப்படுத்தும் காட்சிகளும் படத்தில் இடம்பெற்று இருக்கின்றன. தமிழகத்தில் நடக்கும் கனிம வள சுரண்டல்கள், தமிழகத்தில் மக்களுக்கு எதிராக அமைச்சர்கள் நடத்துகிற ஜாதி வெறி அரசியல், டிமானிட்டைசேஷன் என்ற பணமதிப்பு நீக்க நடவடிக்கை வந்ததற்கு பிறகும் புதிய நோட்டுகளை பதுக்கி வைத்துக் கொண்டிருக்கின்ற அரசியல் மோசடிகள் என்று பல்வேறு பிரச்சனைகளையும் தொட்டுச் செல்கிறது இத்திரைப்படம். ஒரு மனிதனுக்கான அடையாளம் அவன் சமூகத்திற்கு தொண்டாற்றிய சாட்சியங்களை விட்டுச் செல்வதுதான் என்ற நல்ல செய்தியையும் இத்திரைப்படம் கூறுகிறது. சமூக அரசியல் நோக்கில் வரவேற்கப்பட வேண்டிய ஒரு படம். நன்றி, வணக்கம்.